ஸோ கைஸ், இப்போ வந்து நம்ம பார்த்தோம்னா Outlast part two video பார்க்க போகிறோம். ஸோ அன்னைக்கு வந்து கடைசியாக ஒரு யார் அவன் பார்க்க, ஆனால் சர்ச்சு பாதிரியார் மாதிரி இருந்தான். என்னன்னு தெரிலங்க, தெரில பார்ப்போம். ஏதோ ஆனால் ஆராய்ச்சி பண்ணுறாங்கன்னு மட்டும் நல்லா தெரியுது. இப்போ யாரோ வந்து திறப்பானுங்கன்னு நினைக்கிறேன். போன வீடியோவில் திறந்தானுங்க. சரி ரைட்டு. ஆ திறந்து விட்டு போகிறான். இவன் நல்லவங்க, அதாவது திறந்து விட்டு போறான், அதனால சொல்றேன். ஏய் பாத்தியா இல்லையா வேலையை காமிக்கிறானுங்க. வெளியே போகணும்னு ஆசைப்படுற பையன் திறந்து விட்டு பாப்போமா? திறக்க முடியல. சரி போவோம். இங்க நம்ம கதவு இருக்கு. என்ன பண்றானே தெரிலங்க. அவன் என்னமோ போட்டு மெண்டுகிட்டு இருக்கான். சரி ரைட்டு.
ஒரு நிமிஷம் இருங்க, நான் இன்ட்ரோ சொல்ல மறந்துட்டேனே. இன்ட்ரோலாம் தேவையில்ல, வீடியோக்குள்ளே போவோம்.
என்ன ஓடுறான் ஓடுறான் தம்பே, யார் பானே? சரி இவன் என்ன முட்டிட்டு இருக்கான். சரி எங்க போகணும்னு தெரில. எங்க அது போவான்? அந்த கதவை திறப்போம். சரி ம் யாரா அவன் படுத்து தூங்குறான்? சரி சரி எங்க போய் போறதுன்னு தெரியல. எங்க எங்க? ஆஹா அஞ்சு பேட்டரி தான் வேற வச்சிருக்கேன் காய்ஸ். அஞ்சே அஞ்சு பேட்டரி தான் வச்சிருக்கேன். ஆ பரவாயில்லையே. இந்த வழி இங்க இருக்கு. யாராவது பேய் எதுவும் வந்துட போறானுங்க. எப்படா போனோம்? நான் இங்க இருக்கு. சாரி பாஸ், யாரும் வந்துருவானுங்களா? கட்டி போட்டு வச்சிருக்கானுங்களா? ஏன்டா டேய் பயமுறுத்துறீங்க? இங்கிட்டு போக முடியுமா? இங்கிட்டு போக முடியல. சரி ஏய் நோ பேர்டு வச்சா என்ன பண்ணி வச்சிருக்கானுங்க? சரி இங்கிட்டு வழி இல்ல, இங்கிட்டு போய் பார்ப்போம். தொற என்னடா திறக்க மாட்டேங்க? எல்லா சைடும் பூட்டி வச்சிருக்கானுங்க. நான் எப்படா பா ஏங்க பயமுறுத்துறானுங்க. என்ன ஓடுறான்? ஏன்னா வழியே இல்லை. சரி போவோம். இது பா இதுல போவோமா? இல்லைங்க வழியை காணாமே. ஓ இதுல போகணுமா? சூப்பர்ரா. இந்தா அவன் என்ன முட்டிட்டு தான் இருக்கான்.
பாத்தீங்களா, அவன் முட்டிட்டு தான் இருக்கான். முட்டிட்டு அவன் அப்படியே சாவ போறான். சரி, நீ யாருடா? Follow the blood. ஆனா மேடு மேல காட் ஆல்வேஸ் என்ன எழுதிருக்கானுங்கன்னு தெரியலையே. ப்ரூ தெரிலங்க. என்ன போட்டு
பரமா படிடா.
கிறுக்கி வச்சிருக்கானுங்க கசகசன்னு. இங்கிட்ட ஏதோ கதவு எதுவும் இருக்கா? அதான் இருக்கு. திறக்க முடியுமான்னு தெரியலையே. திறக்க முடியல. சரி, ஏ பாருடா, ஆட்டோமேட்டிக் டோரு. ஏ என்ன பூட்டிடுச்சு? என்ன பச்சை கலர்ல புகை வருது? புடிச்சிட்டானுங்களா யாரும்?
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
இல்லைங்க, ஏதோ இது வந்து இந்த வைரஸா, அது ஏதாவது மேல ஒட்டிட்டு வராம இருக்க பண்ணுவானுங்கல்ல, அது மாதிரி நினைக்கிறேன். சரி போ. நான் போக மாட்டேங்குதே. ஏ பிளாக். இவன் எதுவும் வந்துருவானா? வரல, வராம இருந்தா ரைட்டு. ஆ பூட்டி வச்சிருக்கானுங்க. ஏன்டா போ, குதிச்சு. அவ்வளவுதான்டா தம்பி. என்ன பூட்டி இருக்கு? உம் யாராவது இருந்தான்னா போச்சுங்க. ஏ யாரோ சவுண்டு கேக்குது. திறந்து யாரும் இருக்கானா? யாரும் இல்ல. சரி போயிட்டு எதுவும் பேட்டரி இருக்கான்னு பார்ப்போம். பேட்டரி ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க. இந்த கேம் விளாண்டீங்கன்னா பேட்டரி பார்த்தீங்கன்னா எடுத்துக்கோங்க, இல்லாட்டினா பேட்டரி தேடுங்க. யாரோ பேசுறான் ஹியூமன் எக்ஸ்பெரிமெண்ட்டுன்னு. ஆ இவனா? சரி போவோம். யாராவது ஆள் இருப்பானா? தெரியல. ஏய் ஏங்க அடிச்சு கொல்றாங்க. ஏய் ஆஹா, அவன் வழியில நம்ம குறுக்கிட்ட கூடாது. சரி போவோம். ஏய், யாரோ ஒருத்தர் இருக்கான். பாத்துட்டான் பாத்துட்டான் பாத்துட்டான். ஓடு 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 ஓடு, ஓடிடு ஓடிடுறா சீனிச்சாமே. ஓடு ஓடு. நின்றாத நின்றாத, ஓடிடு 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 ஓடி. எங்கிட்டு போறது? போடா வேமா, வந்துட போறான். வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான். கதவை வேற செக் பண்ணுவானுங்களே இவனுங்க. போடா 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 போயிடுறான். சளி வேற புடிச்சுக்கிச்சுங்க. ஆ போயிட்டான். நான் பின்னாடியே நைஸா நவுன்ற வேண்டியதான். பார்த்துட்டான்னா அடிச்சு கொன்றுவானுங்க. போயிடுறா. ஏ அவனுக்கெல்லாம் டோர் ஓப்பன் ஆகுது, நமக்கு மட்டும் ஓப்பன் ஆக மாட்டேங்குது. இத பாருங்க, இந்தா, அவனுக்கு ஓப்பன் ஆகுது, நமக்கு ஓப்பன் ஆக மாட்டேங்குது. என்னமோ போடாடே.
சரி, இங்க ஏதாவது பேட்டரி எதுவும் இருக்கான்னு பார்ப்போம். பேட்டரி எதுவும் இல்லை. இந்த இங்க என்னமோ மினு மினுங்குது. சரி, ஓப்பன் ஆயிடுச்சு, கிளம்புவோம். ஐயோ, பார்த்துட்டான் பார்த்துட்டான் பார்த்துட்டான். ஓடிரு ஓடிரு ஓடு. ஆ, அந்த இதுல போய் ஒளிஞ்சிருக்கலாமோ? பாத்துருவான்னு நினைக்கிறேங்க. ஆஹா, போயிடுறான். பார்த்துட்டான் பார்த்துட்டான். ஓடு ஓடு ஓடு, நின்னாம ஓடு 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 ஓடு. வர்றான் பாரு வேட்டைக்காரன். அந்த ரூமை எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க கண்டிப்பா. அந்த ரூமை எக்ஸ்ப்ளோர் பண்ணியே ஆகணும். அதுக்குள்ள ஏதாவது இருக்கும் கண்டிப்பா. வேற வாங்க, எங்க இருக்கான்னு தெரியலையே. ஆஹா, வர்றான். சரி விடுங்க, பாத்துக்கலாம். கிடைக்காத பேட்டரியா கூட்டிடுச்சு. என்ன ஓப்பன் ஆக மாட்டேங்குது? செக்யூரிட்டி என்ன பண்றானுங்க? ஆ ஆ இது நல்லா இருக்கே. அசாசின் கிரீட்டை பார்த்து காப்பி அடிச்சிட்டானுங்கன்னு மட்டும் சொல்லவே மாட்டேன். இதுல போக முடியுமா? போக முடியல. போட போட ஏறு, யாரும் இருக்க போறோம். சவுண்டே வித்தியாசமா இருக்கானே. சரி போ. ஏய் பாத்தீங்களா இல்லையா? கீ கார்டு. நான் கீ கார்டு போய் எங்கடா தேடுவேன்? சரி தேடுவோம். ஏ என்னடா பண்ணிட்டு இருக்க நீ? இதுல இருக்குமா கீ கார்டு? ஓ, கீ கார்டு இருக்கான்னு பார்ப்போம். கீ கார்டு அட்லீஸ்ட் பேட்டரினாவது வேணும். நோட்ஸ் இருக்கு. Battery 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 battery. என்ன இது? இதை பார்த்தா என்னமோ மைக்ரோஸ்கோப்ல பார்க்கற மாதிரி எனக்கு ஃபீல் இருக்கு. பேட் அந்த இங்க என்னமோ மினுக்குது, மினு மினுக்குது. பேட்டரி, ஏய் பேட்டரி கிடைச்சிருக்கு. எங்க நம்ம போறோம்? அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து தப்பிக்க போறோம். எங்க நம்ம போறோம்? ஹாஸ்பிட்டல்ல இருந்து தப்பிக்க போறோம். இங்க கீ கார்டு இல்ல. ஸோ வேற எங்கேயாவது தான் போய் தேடணும்னு நினைக்கிறேன்.
இதுல போகுமா? இதுல தானே வந்தோம். எங்கடா போறது? கீ கார்டுக்கு இதுல போகணுமா? நான் எதுவும் வந்துட போறான். அந்த இங்க இருக்குங்க கீ கார்டு. என்னது? எங்க? ஓ, நீங்க பாத்தீங்களான்னு தெரியல, ஒருத்தர் தலையவே கிள்ளி போட்டாங்க ஒரே அடியில. போட தொற, அதான் திறந்துருச்சு. பாத்தீங்களா இல்லையா? ஐயோ, சரி போவோம். ஏய், யாரோ ஒருத்தன் வர்றான். ஓ, வந்துட்டான், பாத்துட்டான். யாரா நீங்க ரெண்டு பேரு? என்ன இங்கிட்டு போனா அங்கிட்டு வர்றான், அங்கிட்டு போனா இங்கிட்டு வர்றான். வெறுப்பேத்துறானுங்களே. இங்க ஏதோ இருக்கு. மழை பெய்யுது. ஓ, இதைதான் சவர்னு சொன்னாங்களா? ஏய், சூப்பரா இருக்கே மழை பெய்யுது அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஓ, ஒரே கேம் முடிக்க போறோமோ? அப்படியெல்லாம் எனக்கு எதுவும் தெரியலையே. இதுல போகணுமா? இதுக்கு அங்கிட்டு போக முடியாதுன்னு நினைக்கிறேன். இல்ல போறானே. போறான். ஏய், என்ன இவ்வளவு தூரம் போறான்? சரி, அதுல போய் பார்ப்போம். அந்த சந்து அது ஏதாவது எக்ஸ்ப்ளோர் பண்ண ஏதாவது இருக்கும். ஆஹா, ஒன்றும் தெரியல. இங்க ஏதாவது இருக்கா? பேட்டரி கீட்ரி பேட்டரி ஏதாவது போட்டு வச்சிருந்தாங்கன்னா நல்லா இருக்கும். சரி, எதையும் காணோம். போ. சரி, இங்க சேவா இருக்கு. இதுல போகணுமா? யாராவது இருக்கானா? போடா, போய் பாரு. இருங்க, அங்கிட்ட ஏதோ பாதை வந்துச்சுல்ல, அதுல போயிட்டு பார்ப்போம். ஏதாவது ஒவ்வொரு இதையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பேட்டரி எல்லாம் வேணுங்க நமக்கு. பேட்டரி எல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். என்னது இது? என்னது இது? கட்டி வச்சு தொந்தரவு பண்ணியிருக்கானுங்க. இங்க ஒரு டாக்குமெண்ட் இருக்கு. சரி, ஓப்பன் ஜே. எதுக்கு இப்படி பக்கம் பக்கமா கொடுத்துருக்கான் அப்படிங்கிறதான் எனக்கு வெறுப்பா இருக்கு. இதெல்லாம் நான் அடுத்து ஏதாவது ஃப்ரீ டைம்ல இருக்கையில படிச்சுட்டு என்ன சொல்றேன் கைஸ்.
ஏதாவது கிடைக்குமா அவனுங்கிட்ட இருந்து? Walkie talkie walkie talkie walkie talkie. சக்கு சக்கு. ஹாய் இப்போ இது இந்த பாதை தானே வந்தது. ப்ளஸ் இதுதான். இப்போ இங்கே ஏதோ ஒரு கதவு இருக்கு. கதவு இல்லையா? அது சூப்பர் தான். பரவாயில்ல, பாப்போம். சரி, இதுக்குள்ள என்ன இருக்கு? ஏதோ கொண்டு போட்டு வச்சிருக்கானுங்க. எல்லா ஆபீசரையும் கொண்டு போட்டு வச்சிருக்கானுங்களே, என்னடா உங்களுக்கு பிரச்சனை? லாக்கில் இருக்கு. இன்ஆக்டிவ். இதை ஆக்டிவேட் பண்ணுமா? ஓ, அது எதுவும் ஒண்ணுதானாடா? சூப்பர்ரா. எங்க இந்த ஆக்டிவேட் பண்ற பட்டன் இங்க இருக்கு. பண்ண ஆக்டிவேட். ஏ ஐயோ, ஓ டேய் டேய் வந்துட்டான்டா வந்துட்டான்டா. டேய் நான் பட்டன் அமுக்கல, உடச்சிட்டான்டா. ஐயோ வந்துட்டான் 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 வந்துட்டான். போச்சு, கொல்ல போறான். போச்சு போச்சு. சூப்பர். ஓடு ஓடு ஓடு. எங்கிட்டு போறான்னு தெரியலையே வேற. ஏங்க எங்கிட்டு போறதுன்னு தெரியலங்க. போச்சு, கொண்டுட்டான் கொன்னுட்டான். புடுங்கி எடுத்துட்டான், சங்க கிழிச்சு போட்டான்.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
ஏங்க எப்படி போறேன்னு வேற தெரியலங்க. ஆ அதான் மேல கதை ஓப்பன் ஆயிடுச்சு. Super super super. போட போட வந்துருவான்டா மாட்டு பையன். வர்றானா பாப்போம், வர்றானா வரலையா? வந்திருப்பானே எந்நேரம். பயம் காட்டிட்டானுங்க ஒரு நிமிஷத்துல. எப்படி போறதுன்னு. இங்கிட்டு போவோமா? இங்க இங்கிட்டு தான் போகணும். அந்த பட்டன் அமுக்குனாட்டி எப்படி? ஐயோ சூப்பரா. போட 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 போட. ஓடுற ஓடுற ஓடுற. வர்றான்டா, பின்னாடியே வர்றான்டா. இன்னும் நெருப்பு நெருப்பு பிடிச்சி எரியுது. கொன்னுட்டானுங்க. ஒருவேளை இதானா? நான் கூட செத்துட்டோமோன்னு நினைச்சேன். பரவாயில்ல, சாகல சாகல. ஐயய்ய, என்னடா இது? எக்கச்சக்கமான ஐத்த கொண்டு போட்டு வச்சிருக்கானுங்க. நம்மள இது மாதிரி எப்ப கொல்ல போறானோ தெரியல அவன். Okay, find the alternative path through the shower. Alternative path நான் எப்ப இங்க ஏதோ பாத் இருக்கு.
சி பிளாக் அது சூப்பர். ஐயோ பாத்துட்டு. ஆஹா மாமா வர்றாங்க. ஓ ஓடுறா ஓடிட்டா. ஐயோ பாத்தீங்களா இல்லையா எப்படி இருக்கான்னு? ஆளு கொடூரமா இருக்கான். இருங்க, எப்படி போறேன்னு தெரியலங்க, எப்படி போறதுன்னு தெரியலங்க. அடிச்சு நவுத்துறானே, அவன் போயிடுவான் எப்படியா. அவன் போனோட்டி நம்ம எஸ் ஆயிட வேண்டியதான். இந்தா அவன் சங்கிலி சவுண்ட் இன்னும் கேட்குது எனக்கு. சரி போமா, இல்ல வெளியவே நிக்கிற மாதிரி எனக்கு டவுட்டா இருக்குங்க. சரி போவாங்க. ஐயோ இதை வேற இவ்வளவு நேரம் வேஸ்ட் பண்ணிட்டு. வெளியவே தான் அவன் சவுண்ட் கேட்டுக்கிட்டே இருக்கு. பாத்துருவான் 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 பாத்துட்டான். ஓடுறா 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 ஓடுறா. ஆஹா என்ன இதா போடா வர்றான்டா. பேட்டரி வேற இல்லடா. ஏங்க பேட்டரி வேற இல்ல. பேட்டரி மாத்திடுவோமா? மாத்திடுவோம். போச்சுடா. ஓ பேட்டரி மாத்துற நேரத்துல பாத்துட்டான். ஏய் என்னடா பண்ற நீ? ஓடணுமோ? ஏங்க ஓடி இருந்திருக்கணும் போலங்க. அவன் கொல்லல, நான் கொண்டுப்பான்னு நினைச்சேன் போன வாட்டியே. இவன் தாங்க ஃபர்ஸ்ட் பார்ட்ல இருந்து இவன் தான் துரத்திக்கிட்டு இருக்கான் விடாம. இவனை பாருங்க, ஏதாவது பண்ண. இந்த கேம்ல அடிக்க முடியலங்க, அதுதான் ஒரு வெறுப்பே. எங்க எங்க இருக்கான்? ஆ குதிச்சிட்டான், மாட்டு போய் குதிச்சுட்டான். ஓடுறா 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 ஓடுறா. ஐயோ ஐயோ லாக் பண்ணி வச்சிருக்கான். ஓடுடா செவ்வாழ போடா. இங்கிட்ட ஏதோ பாதை இருக்குங்க. போட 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 போட. ஏ போடா, வந்துருவான்டாங்க.
ஆ சரி, இங்க ஏதோ இருக்கு சவர்ஸ்ன்னு. சரி ரைட்டு. என்னடா அது? ஏய், நீ ஏன்டா பயமுறுத்துற? இவன்லாம் அடிப்பானா என்ன? ஆடா மொட்டை பயலே, ஹிட்மேனு மாமா, மொட்டா ஹிட்மேன் மாமா, ஏன் பயந்துட்டு உட்காந்துருக்கீங்க? சரிங்க, இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோல சந்தி. டி பிளாக் வந்திருக்கோம். ஆஹா, ஏங்க நம்ம நோக்கி தாங்க வர்றான் இவன். இவன் ஆனா பொறுமையா நடந்து வர்றான். ஸோ அட்டாக் பண்ண போற மாதிரி இல்ல. ஏதாவது சொல்லுவானா? என்ன பண்றான்? சரிங்க, இதோட முடிச்சுக்கலாம். சரி, இங்க சேவ் ஆயிடுச்சு, இதோட முடிச்சுக்கலாங்க. எல்லாம் ஆடிட்டு இருக்கானுங்க குத்தாட்டம். ஏய் ஏய் பாரு, ஹெல்ப் பண்றான் நமக்கு. நல்ல வேளை ஹெல்ப் பண்ணிருக்காங்க நமக்கு. ஹெல்ப் பண்ணணும்னு பண்ணானா இல்ல என்னன்னு தெரியல. சரி, இப்ப கீழே விழுந்தானே என்னாச்சு? அவன் செத்துட்டான். டேய் நீ வேற ஏன்டா ஏன் முன்னாடியே வந்துட்டு இருக்க? சரிங்க, இதோட முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோல சந்திப்போம். ஸோ நீங்க யாராவது நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. சரி கைஸ், ஓகே, பார்க்கலாம். Bye. Save and exit. Yes.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.